மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி, நல்ல எண்ணம் படைத்த மகர ராசி அன்பர்களே, அப்போது நல்ல எண்ணெய் பார்த்துருக்கீங்களா? ஒரு கடையில் போயிட்டு நல்ல எண்ணெய் கொடுங்கன்னு கேட்போம். இப்போ பக்கத்தில் கூட பார்த்துருப்பீங்க, கடல் எண்ணெய் கொடுப்பாரு, அதில் வந்து இது நல்ல எண்ணெயா அப்படின்னு கேட்போம். அது ஒரு காமெடி, நல்ல காமெடி, நீங்களே பார்த்துருப்பீங்க. அது மாதிரி நல்ல எண்ணம் படைத்த மகர ராசி அன்பர்களே அப்படின்னா, ஏன்னா ஏன் நான் அவங்கள மட்டும் நல்ல எண்ணெய் சொல்கிறீங்க, மற்ற ராசிக்காரங்களாம் நல்ல எண்ணெய் இல்லையா அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லைங்க, இதுதான் நீங்கள் கவனிக்கணும். என்னென்னா என்றைக்குமே நடக்கிறத கடவுளே என்னமோ நீ நடத்துகிற, நீ நினைக்கிற, நீ நடத்துகிற, நடத்து ராஜா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்க இந்த மகர ராசி அன்பர்கள் தான். அதனால தான் நல்ல எண்ணம் அப்படின்னா எல்லாத்தையுமே ஏற்றுக்குவாங்க. ஒரு நாள் கீழே இருந்தோம், இன்றைக்கி உயர்வாக வரும், உயர்வாக வந்துட்டோம். ஒரு சிலர் உயர்வாக வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே காதல் தான் பதில் சொல்லும் அப்படிங்கிறத உணரக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. இது வரைக்கும் உணரலை அப்படின்னா இதுக்கப்புறம் உணரணும், அவ்வளோதான். காலம் பதில் சொல்லுது. இப்போது காலம் பதில் சொல்லும் பொழுது நம்ம வந்து குறுக்கு வழியை பின்பற்றவே முடியாதுங்க. அதாவது கிரிக்கெட் மேட்ச்சு சென்னையில் பார்க்குறோன்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ரேட்டு கொடுத்து நம்ம வாங்கி தானே ஆகணும். பிடிச்சிருக்கு போகிறோம், வாங்குகிறோம். அதுக்கு என்ன பைசாவோ அதை கொடுத்து தான் நம்ம பார்க்க முடியும். காசு கொடுத்து பார்த்தாலுமே ரொம்ப தூரத்துலேருந்து பார்ப்போம். நமக்கு வந்து தோனி வந்து கண்ணுக்கு முன்னாடியேவா தெரிவார், இல்லை ரொம்ப குட்டியாக தான் தெரிவார். அதை வந்து நம்ம அங்கேயே உட்காந்துக்கிட்டு ஒரு பெரிய ஸ்க்ரீனில் தோனியை பார்ப்போம். ஆமாம் தானே, அப்படி தானேங்க நடக்குது. ஆனால் அதுவே வீட்டில் பாருங்கள், ஏசியை போட்டுக்கிட்டு சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு நல்லா ஜம்முன்னு ஒரு டிவி 65 75 இன்ச்சுலாம் டிவி வந்துருச்சு. அதில் ஜம்முன்னு உட்காந்து நம்ம பார்க்கும்போது தோனி வந்து நம்மளுக்கு பக்கத்துலேயே தெரிவாருங்க. இதில் என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, அந்த அரங்கத்தில் போயிட்டு பார்க்குறத விட இந்த வீட்டில் உட்காந்து பார்க்குறத சந்தோஷம் மகர ராசிக்கு அதிகமாக இருக்குது. ஆமாம், ரிஸ்க் எடுக்காமல் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. எங்கேருந்து இந்த பழக்கம் வருது அப்படின்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணால் எல்லாமே கிடச்சிரும். இதுதான் மகரத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸு. ஃபாஸ்ட் ஒர்க்கில் மகரம் சக்ஸஸ் ஆகாது. மகர ராசியில் பிறந்தவங்க எதையுமே வந்து வேகமாக பண்ண மாட்டாங்க. இப்போது நான் பெங்களூர் போகணும், காலையில் 5 மணிக்கெலாம் அங்கே இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் போயிட்டு ஒரு 10 மணி பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டீங்க அப்படின்னா, நைட்டு ட்ராவல்லே நீங்கள் வந்து ஆக்சிலேட்டரை டிரைவர் அமுத்துறாரோ இல்லையோ, நீங்கள் வந்து படுத்தே படுத்திருந்தாலுமே உங்கள் கால் ஆக்சிலேட்டர் மாதிரி அழுத்திக்கிட்டே இருக்கும். என்ன இன்னும் போகவே இல்லை, எழுந்து பார்க்குறோம் திருச்சி வருது, அது அடுத்து எழுந்துச்சி பார்த்தா சேலம் வருது, அடுத்து எழுந்துச்சி பார்த்தா ஓசூர் வருது. அப்போது நான் வந்து போகணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 6:30 மணிக்கு பஸ்ஸு மெஜஸ்டிக்கில் போய் நின்னாலுமே உங்களுக்கு அடுத்த வேலைகள் கரெக்டாக 8, 8:30க்கு தான் ஆரம்பிக்கும். கடவுள் உங்களுக்காக அந்த காரியத்தை நகர்த்தி வைப்பாருங்க. இதுதான் மகரம். ஆனால் இது வந்து மனசு புரிஞ்சிக்கவே புரிஞ்சிக்காது. இதுதான் இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுக்கிச்சா? இப்போது மகர ராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காலத்தின் போக்கில் போக்கணும். காலபுருஷ தத்துவ அடிப்படையில் போகலை அப்படின்னா கடன் தொந்தரவில் போய் மாட்டிப்பீங்க. கடன் எங்கே ஆரம்பிக்குது? நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு இங்கே தெரியாமல் அங்கே வாங்குறது, அங்கே தெரியாமல் இங்கே வாங்குறது, அப்புறமா இவங்களுக்கு தெரிஞ்சு போய் தான் அதை கட்ட வேண்டியதாக இருக்குது. அப்போது ஏறத்தாழ ஒரு மறைவு வாழ்க்கை மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்கு. இங்கே தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் நம்ம நல்லதுக்கு செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பம் நம்மளை பாராட்டவே பாராட்டாது. அப்போ தான் வந்து நம்ம குடும்பம் நம்மளை பேசும். ஒன்றுக்கும் உதவாதவங்க கூட அன்றைக்கி வந்து பெரிய பில்கேட் மாதிரி பேசுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது மகர ராசியின் மனசை வந்து காயப்படுத்திடுவாங்க, வலியை ஏற்படுத்திடுவாங்க. பேசுகிற வார்த்தைகளை பற்றி மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது. மகர ராசியாக பார்த்து பேசுவாங்க. அதனால் மகர ராசி வந்து கடவுள் தாங்க எனக்கு எல்லாமே போதுங்க, எனக்கு யாருமே வேணாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு கௌரவத்தின் மீது பயங்கர நம்பிக்கை இருக்குது. எனக்கு பொண்டாட்டியாக இருக்கட்டும், பிள்ளைங்களா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், புருஷனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே மகரத்தில் பிறந்தவங்க அந்த ராசிக்கு அந்த வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்க என்ன ஒருத்தவங்க சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கரெக்டாக எல்லா விஷயத்தையுமே ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. 5 மணினா 5 மணிக்கு இருப்பாங்க. உயர்வு தாழ்வு பார்க்கவே மாட்டாங்க. தாழ்மையான உள்ளவங்கள தாழ்மையாக நடத்தணும், உயர்வாக இருக்கவங்கள உயர்வாக நடத்தணும், அப்படி கிடையவே கிடையாது. இடம் பொருள் ஏவல் அறிந்து நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் தர்ம சிந்தனைகளும் உயர்ந்த எண்ணங்களும் இருக்கிறதால எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே கடவுளே உங்களுக்கு தீர்த்து வச்சிருவாருங்க. மகர ராசி அன்பர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் தீர்றதுக்கு ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு எளிமையான வழி என்னென்னா, நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி கிட்ட ஒரு கூட்டணி போட்டுக்கணுங்க. பெருமாள் தான் உங்களுக்கு எல்லாமே செய்வார். ஏன்னா பெருமாள் வந்து உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்களோ பக்கத்தில் இருக்கவங்களோ யாரோ ஒரு உறவினர்களோ உங்களை வந்து கீழே இறக்க பார்க்குறாங்க. அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னா பெருமாளை பிரார்த்தனை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை உங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு நெய் விளக்கு போடுங்க. 3 பேர் இருந்தால் 3 நெய் விளக்கு, 5 பேர் இருந்தால் 5 நெய் விளக்கு. அந்த நெய் தீபத்தை நீங்கள் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வாங்க. கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், கௌரவம் உயருங்க. டாப் 10ல் நீங்கள் தான் முதல்ல வருவீங்க. அப்போது மகர ராசிக்காரங்க நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுங்கள். ரெண்டாவது, மகர ராசிக்காரங்க திண்டுக்கல் மாவட்டத்தில் தாடிக்கொம்பு அப்படிங்கிற ஊரில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்கார். சொர்ண ஆகர்ஷண பைரவர். அப்போது திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு முடிஞ்சதுன்னா மகர ராசிக்காரங்க ஒரு முறை அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமே அதுவுமே செவ்வாய்க்கிழமையில பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு தேய்பிறை அஷ்டமியில் செல்வது ரொம்பவே விசேஷம். அப்படி போகும்போது நிச்சயமாக உங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த கடன் இல்லை, பெரிய கடனாக இருந்தாலுமே ஈஸியாக உங்களுக்கு பைரவர் வந்து அதை அடைச்சிட்டு உங்கள் பணப்பெருக்கத்தை அதிகமாக்கி உங்களை கோடீஸ்வரர் ஆக்குவாருங்க. நீங்கள் வந்து அதே மாதிரி பிள்ளையார்பட்டிக்கு பக்கத்தில் பைரவன் பட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பைரவன் பட்டியில் போயிட்டு பைரவரை வழிபாடு பண்ணுங்க. அதாவது ராஜ உபச்சாரத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ராஜாவாக உங்களை யாருமே கீழே இறக்கி பேசாத அளவுக்கு உங்களுடைய கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்போது கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னா மகர ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். உங்களுடைய கடன்லேருந்து ஒரு நிரந்தர ஒரு தீர்வு கிடைக்கும். நிச்சயமாக ஒரு கடன் பிரச்சனைக்கு ஒரு சிம்பிளான இன்னொரு வழிபாடு என்ன அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள். ஏன்னா இப்போது பெரிய பெரிய ஊர் தூரமாக இருக்குது அப்படின்னு நம்மளால் போக முடியாது இல்லையா? அப்போது முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க சிவாலயங்களுக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் சிவாலயத்தில் பைரவர் வழிபாடு பண்ணுங்கள் மகர ராசிக்காரங்க. அப்போது நிச்சயமாக உங்களுக்கு பைரவர் அனுகிரகத்தை செய்வாருங்க. அதே மாதிரி மகரத்தில் பிறந்திருக்கிறதால முருகப்பெருமான் அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக உண்டு. அதனால் சுப்பிரமணிய சுவாமியை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்சா பெரிய கடன் இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு ஒரு வேளை உபவாசம் இருங்க. பெரிய கடன் இருக்குது, ஒரு கல்யாணத்துக்காக வாங்கிட்டேன், கிரகப்பிரவேசத்துக்காக வாங்கினேன், பெரிய கார் வாங்குறதுக்காக வாங்கிட்டேன் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு கடன் வாங்கும்பொழுது ஒரு தசை இருந்திருக்கும், ஒரு புக்தி இருந்திருக்கும். இப்போது தசாபுக்தி மாறி இருக்கு, அதனால் அடைக்க முடியாமல் திணறீங்க. அப்போது முருகன் உங்களுக்கு கை கொடுப்பாருங்க, வேல் கொண்டு கை கொடுப்பார். ஏன்னா சக்தியை கொடுத்தாலே நீங்கள் அடைச்சிருவீங்க. உங்களுக்கு தைரியம் தாங்க முக்கியம். நீங்கள் இடையில சோர்ந்து போகும்போது உங்களுக்கு தைரியம் கிடைச்சா போதும், சிறப்பாக வந்துடுவீங்க மகர ராசிக்காரங்க. அந்த தைரியம் வந்து உறவுகளால் கொடுக்கவே முடியாது, நெருங்கியவர்களால் கொடுக்கவே முடியாது, தெய்வத்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. அப்போது திருச்செந்தூர் முருகனை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, முருகா எனக்கு எப்படியாவது இந்த கடனை அடைச்சி கொடுக்கந்தா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமையில ஒரு வேளை உபவாசம் இருந்து மத்தியானம் நேரத்தில் உப்பு இல்லாமல் சாப்பிடுங்க. எத்தனை ஆயிரம் கோடி கடன் இருந்தாலுமே அது நிச்சயமாக உங்களுக்கு தீர்ந்துடும். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கௌரவத்தை ஏற்படுத்துவார். ஆக முருகப்பெருமான், பெருமாள், பைரவர் வழிபாடு, அதுவும் சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்துலலாம் நீங்கள் செய்யுங்க. மகர ராசிக்காரங்க கோடீஸ்வரர் ஆவீங்க. மகர ராசிக்காரங்க வந்து சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்க. அதாவது என்றைக்குமே வந்து மாரில் அம்பை தாங்கக்கூடியவங்க, பின் முதுகு கட்டி ஓடக்கூடியவங்க கிடையவே கிடையாதுங்க.
அதனால் முருகன் அருள், பெருமாள் அருள் இருக்குது, அதுவும் பைரவர் அனுகிரகம் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாமே பண்ணுங்கள் மகர ராசிக்காரங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.